வணக்கம் நேர்களே, ஆதவனின் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்று புதன்கிழமை 10ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2019ஆம் ஆண்டு. இன்று இலங்கையிலிருந்து வெளியாகிருக்கக்கூடிய முக்கிய தேசிய மற்றும் பிராந்திய நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகள் தொடர்பிலே எமது பார்வையை செலுத்த இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய வீரகேசரி பத்திரிகையினுடைய செய்திகள் தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால், வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கின்றது, மஹிந்த தரப்பே முதுகில் குத்தியது, மனக்கசப்புடனேயே பேசுகின்றோம் என்கிறார் தயாசிரி என்று அந்த பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால், வெறும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த மஹிந்த ராஜபக்சவை பிரதமராக்கி ஆட்சியை அமைக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்து அதில் நெருக்கடியை சந்தித்த நேரத்தில் ஜனாதிபதிக்கு ஆதரவாக இல்லாது மஹிந்த தரப்பினர் ஜனாதிபதியின் முதுகில் குத்தினார்கள். இந்த மனக்கசப்புகளுடன் தான் மீண்டும் அந்த தரப்புடனான பேச்சுவார்த்தையில் அமர்கின்றோம் என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகர எம்பி தெரிவித்திருக்கின்றார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது எதிர்வரும் மாதங்களிலே அல்லது இந்த வருட இறுதிக்குள்ளே ஒரு ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெறும் என்ற நிலையிலே அந்த ஜனாதிபதி தேர்தலிலே மஹிந்த தரப்பினர் என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அதே போன்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகிய இரண்டு கட்சிகளும் இணைந்து தேர்தலை எதிர்கொள்வது என்ற நோக்கத்தோடு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றது. இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு கணிசமான முன்னேற்றத்தை காண முடியாத நிலையிலே, பொதுவாக பொதுஜன பெரமுனவை பொறுத்தவரையிலே அவர்கள் தங்களுடைய வேட்பாளராக, ஜனாதிபதி வேட்பாளராக கோட்டாபாய ராஜபக்ஷ அல்லது ஏனைய ராஜபக்சக்களில் ஒருவரை நியமிக்க வேண்டும் என்ற விடயத்திலே கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய கோட்டாபாய ராஜபக்சவே ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்துவது என்பது அந்த கட்சியை உத்தியோகபூர்வமற்ற முறையிலே ஏகமனதாக பெரும்பாலானவர்கள் தீர்மானித்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பொறுத்தவரையிலே மீண்டும் தற்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை தேர்தலிலே களமிறக்குவது தொடர்பிலே ஆராய்ந்து வருகின்றது, சிந்தித்து வருகின்றது. இந்த நிலையிலே தான் இரண்டு கட்சிகளும் இணைந்து தேர்தலில் போட்டியிடுவது என்பது மிகுந்த இடைவெளியுடைய விஷயமாக இரண்டு தரப்பும் இணைந்து தேர்தலை சந்திப்பதிலே பல்வேறு இழுபறிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே தான் தயாசிரி ஜெயசேகர இவ்வாறான தகவலை தெரிவித்திருக்கின்றார். அதாவது அக்டோபர் 26 புரட்சி அல்லது பிரளயத்தின் போது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவை ஆட்சியிலிருந்து வெளியேற்றி ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மஹிந்த ராஜபக்ச, அதாவது சாதாரணமாக இது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மஹிந்த ராஜபக்சவை பிரதமராக்கியிருந்தார். ஆனால் அந்த தீர்மானத்தை தொடர்ந்து ஏற்பட்ட அரசியல் குழப்பங்கள், அரசியல் ஸ்திரமின்மை தொடர்ந்து கொண்டிருந்த நிலையிலே மஹிந்த ராஜபக்ச தரப்பினர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து வெளியேறி பொதுஜன பெரமுன என்ற புதிய கட்சியை உருவாக்கி கொண்டார்கள். அல்லது உருவாகியிருந்த பொதுஜன பெரமுனவில் பெரும்பாலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் இணைந்து கொண்டார்கள், மஹிந்தவுக்கு ஆதரவானவர்கள். இதனை சுட்டிக்காட்டும் வகையிலே தான் தயாசிரி சொல்லியிருக்கின்றார், ஜனாதிபதியின் முதுகிலே மஹிந்த தரப்பினரை குத்தி இருக்கின்றார்கள் என்று இந்த தருணத்தில் தெரிவித்திருக்கின்றார். அதனை அடிப்படையாக கொண்ட செய்தியாக இன்றைய பிரதான தலைப்புச் செய்தி வீரேஸ்வரியுடைய செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு பதில் வழங்கும் முகமாக இன்னொரு செய்தி அமைந்திருப்பதை கூட இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. எதிர்பார்ப்பின்றிய பேச்சு நடத்துகின்றோம், மஹிந்த தரப்பும் அறிவிப்பு என்று கெஹலிய ரம்புக்கலவினுடைய புகைப்படத்துடன் அந்த செய்தி வெளியாகி இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால், எதிர்பார்ப்புகள் இன்றியே நாங்கள் சுதந்திர கட்சியுடனான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். சுதந்திர கட்சியுடன் கூட்டணி சேர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு தற்போது குறைந்துவிட்டது என்று ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் மஹிந்த தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர் கெஹலிய ரம்புக்கல தெரிவித்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் நெருக்கடியான சூழலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலேயே இரண்டு தரப்பை சார்ந்தவர்களும் குறித்த ஒற்றுமை அல்லது கூட்டு தொடர்பான நம்பிக்கையற்றவர்களாக கருத்துக்களை வெளியிட்டிருப்பதை இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அது தொடர்ந்து இன்னொரு செய்தி வெளியாக இருக்கின்றது. புகைப்படம் தாங்கிய செய்தியாக, கோட்டாவுக்கு எதிராக வழக்கு ஆதாரத்தை வெளியிட்டது அமெரிக்க சட்ட நிறுவனம் என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. இது தொடர்பான செய்திகளை நேற்றைய ஆதவனுடைய இணையதளத்திலும் அதேபோன்று ஆதவன் செய்திகளிலும் நீங்கள் விரிவாக பார்த்திருப்பீர்கள். இருந்தாலும் வீரகேசரி பத்திரிகையுடைய செய்தியாக, முன்னாள் பாதுகாப்பு செயலர் கோட்டாபாய ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு வழக்குகள் தொடர்பான அறிவித்தல் ஆவணங்கள் அவரிடம் சமர்ப்பிக்கப்பட்டமைக்கான ஒளிப்பட ஆதாரம் வெளிவந்துள்ளது என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. ஏற்கனவே நேற்று காலையிலே தமக்கு இந்த வழக்கு தொடர்பிலே, அதாவது கலிபோர்னியா நீதிமன்றத்திலே தொடரப்பட்ட வழக்கு தொடர்பிலே எந்த விதமான ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்படவில்லை, கையளிக்கப்படவில்லை என்று கோட்டாபாய ராஜபக்சவும் அதே போன்று நாமல் ராஜபக்ச ஆகியோர் தங்களுடைய ட்விட்டர் தளங்களிலே கருத்துக்களை வெளியிட்டிருந்தனர். அவர்களுடைய அந்த கருத்துக்கு பதிலளிக்கும் வகையிலே அமெரிக்க சட்ட நிறுவனம் தங்களால் கோட்டாபாய ராஜபக்சவுடன் கைகளிலே கையளிக்கப்பட்ட ஆவணங்கள் தொடர்பான ஒரு புகைப்படத்தை தங்களுடைய உத்தியோகபூர்வ ட்விட்டர் தளத்திலே வெளியிட்டிருந்தன. அதனை அடிப்படையாக கொண்ட செய்தியாக இந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. உண்மையிலே இலங்கை அரசியலை பொறுத்தவரையிலே கோட்டாபாய ராஜபக்ச எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க தேவையான முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற சூழலிலே அவருக்கு எதிராக இவ்வாறான ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பது இலங்கை அரசியலில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் நேற்று என்று நேற்று முன்தினம் என்று கடந்த 3 தினங்களாக இலங்கையிலே இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்கள், இணைய ஊடகங்கள், அதே போன்று இலத்திரனியல் ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள் என அனைத்து ஊடகங்களிலுமே கோட்டாபாய ராஜபக்ச தொடர்பான செய்திகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகின்ற நிலையிலே வீரகேசரி பத்திரிகையுடைய முன்பக்க செய்தியாகவும் அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. 2 வாரங்களுக்குள் மதுஷ் இலங்கைக்கு நீதிமன்றத்துக்கு அறிவித்தார் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப என்ற அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், ஐக்கிய அரபு அமீரகத்தில் கைது செய்யப்பட்டு துபாயில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிரபல பாதாள உலக தலைவன் மாகந்துரை மதுஷ் இன்னும் 2 வாரங்களுக்குள் இலங்கையிடம் ஒப்படைக்கப்பட இருப்பதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் தெரிவித்தார் என்ற அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதாவது இலங்கைக்கு நாடு கடத்தக்கூடாது என்று இலங்கையினுடைய பாதாள உலக தலைவரும் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு குற்றவாளியாக அல்ல சந்தேகநபராக நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டிருப்பவருமான மாகந்துரை மதுஷ் என்பவர் துபாயிலே கடந்த மாதம் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரை துபாய் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்ட நிலையிலே தன்னை இலங்கைக்கு நாடு கடத்தக்கூடாது என்ற கோரிக்கையை அவர் முன்வைத்திருந்தார். இருந்தாலும் அவரை நாடு கடத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இலங்கை அறிவித்திருந்தது. இலங்கையினுடைய வெளிநாட்டு அமைச்சர் திலக் மாரப்பன நேரடியாகவே துபாய் நாட்டிற்கு சென்று அந்த நாட்டு அதிகாரிகளை சந்தித்து இது தொடர்பிலே கலந்துரையாடி இருந்தார். இந்த நிலையிலே அங்கே மதுஷினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைகள் நிறைவடைந்ததும், அதாவது தன்னை நாடு கடத்துவதற்கு எதிராக மதுஷினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைகள் நிறைவடைந்ததும் அவர் நாடு கடத்துவது தொடர்பிலே தீர்மானிக்கப்படும் என்று துபாய் அதிகார தகவல்கள் வெளியாகி இருந்தன. இந்த நிலையிலே தான் நேற்றைய தினம் ஜெனரல் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்திற்கு அறிவித்திருக்கின்றார், 2 வாரங்களிலே அவர் நாட்டுக்கு அழைத்து வரப்படுவார் என்று. அது இன்று வீரகேசரி பத்திரிகையுடைய செய்தியாக அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. வறட்சியால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை 4 லட்சமாக அதிகரிப்பு என்று கடந்த சில வாரங்களாக இலங்கையிலே தொடர்ந்து வருகின்ற வறட்சி காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுடைய தொகை 4 லட்சமாக அதிகரித்திருக்கிறது என்ற அடிப்படையிலான செய்தியாக அது அமைந்திருக்கிறது. இது தொடர்பான செய்திகளை நேற்றைய தினம் அதனுடைய இணையதள செய்திகளில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இன்று வீரகேசரியின் செய்தியாக, நாட்டில் நிலவுகின்ற வறட்சியான காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் எண்ணிக்கை 4,67,000 அதிகரித்துள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது என்று அந்த செய்தி தொடர்கிறது. நாடளாவிய ரீதியில் 15 மாவட்டங்களில் 1,21,182 குடும்பங்களைச் சேர்ந்த 4,67,328 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த வறட்சியின் ஒரு விளைவாகத்தான், பக்க விளைவாகத்தான் கடந்த சில வாரங்களாக இலங்கையிலே தொடர்ச்சியாக மின்வெட்டு அமல்படுத்தப்பட்டு வந்திருந்தது. இன்றைய தினம் நிதியமைச்சர் மின்சார அமைச்சர் தொடர்பான அமைச்சர் ரவி கருணாநாயக்க இன்று முதல் நாட்டிலே ஒரு நீர் மின்வெட்டு இருக்காது என்ற தகவலை கூட அறிவித்திருக்கின்றார். அது தொடர்பான செய்திகளை கூட நீங்கள் ஆதவன் இணையதளத்திலே பார்த்திருப்பீர்கள். அடுத்ததாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகள் தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால் தினக்குரலுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாக இருக்கிறது, சூழ்ச்சிகளில் இருந்து கோட்டாவை மீட்டெடுப்போம், மஹிந்த தரப்பு உறுதி என்று அந்த பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது தொடர்பான செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால் ஜனாதிபதி தேர்தலில் கோட்டபாய ராஜபக்ச களமிறங்கப்படுவார் என்ற அச்சத்திலேயே அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர் ஐவரும் அரச ஊடகத்தின் முக்கிய அதிகாரி ஒருவரும் இணைந்தே கோட்டபாய ராஜபக்சவிற்கு எதிராக வழக்கு தொடர்பான சூழ்ச்சியை முன்னெடுத்துள்ளதாக குற்றஞ்சாட்டியுள்ள மஹிந்த தரப்பு கோட்டபாய ராஜபக்சவுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் சூழ்ச்சியை நாங்கள் எதிர்கொண்டு வெற்றி பெறுவோம், கோட்டபாய ராஜபக்சவை மீட்டெடுப்போம் எனவும் தெரிவித்துள்ளது என்று பொதுஜன பெரமுன சார்பிலே நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலே கருத்து தெரிவித்திருந்த GL Peiris, அதே போன்று டலஸ் அழகப்பெருமா ஆகியோர் தெரிவித்திருந்த கருத்துக்களின் தொகுப்பாக தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருப்பதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று கோட்டாவிடம் கடிதம் கையளிக்கப்படவில்லை என்று கேள்விக்குறியோடு, அதாவது கோட்டபாய ராஜபக்ஷ அதே போன்று நாமல் ராஜபக்ஷ அவர்கள் ஆகியோர் தங்களிடம் உத்தியோகபூர்வமாக எதுவும் கையளிக்கப்படவில்லை என்ற தகவலை ட்விட்டர் தளங்களிலே வெளியிட்டிருந்ததை நேற்றைய ஆதவனிலே பார்த்தோம். சற்று முன்னர் கூட வீரகேசரி பத்திரிகையின் போது இது தொடர்பிலே பார்த்திருந்தோம். அதற்கு எதிராக அந்த அவர்களுடைய கருத்துக்கு எதிராக அந்த அமெரிக்க சட்ட நிறுவனம் மேற்கொண்ட நடவடிக்கையை அடிப்படையாக கொண்ட செய்தியாக, கேள்விக்குறியுடனான செய்தியாக வீரகேசரி பத்திரிகை, மன்னிக்கவும் தினக்குரல் பத்திரிகை அதை ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. அடுத்ததாக மின்வெட்டு இன்றுடன் நீக்கம். ஆம், மின்சார வெட்டு இன்று புதன்கிழமை நள்ளிரவு முதல் முற்றாக நிறுத்தப்படும் என்று மின்சக்தி, எரிசக்தி மற்றும் வர்த்தக அபிவிருத்தி அமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த சில வாரங்களாக இடையிடையே நாடுகளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட மின்வெட்டு காரணமாக சாதாரண பொதுமக்களும் அதே போன்று அரசு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், அதே போன்று பல்வேறு தரப்பினர், உற்பத்தியாளர்கள், விவசாயிகள் என்று பல்வேறு தரப்பினரும் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டிருந்தனர். முன்னறிவித்தலின்றி எதேச்சாதியாக இந்த மின்சார வெட்டு இடம்பெற்றமையால் பல்வேறு பாதிப்புகளை எதிர்கொள்வதாக மின்சார சபைக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு கூட தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையிலே தான் இன்று நள்ளிரவுடன் இந்த மின்வெட்டு நீக்கப்படுவதாக ரவி கருணாநாயக்க அவர்கள் அறிவித்திருக்கின்றார். உண்மையிலே அது மக்களை பொறுத்தவரையில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக அமைந்திருக்கும். அடுத்ததாக இன்னொரு செய்தி தினக்குரல் பத்திரிகையிலே வெளியாகி இருக்கின்றது. இறுதி முடிவை நானே எடுப்பேன் என்று மைத்ரிபால சிறிசேன தெரிவித்திருக்கின்ற கருத்தின் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் இதுவரையில் எந்த கட்சியும் முடிவெடுக்கவில்லை. இந்த விடயத்தில் நாம் அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்திருக்கின்றார். குறித்த முடிவை தானே எடுப்பேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்து தொடர்பான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக தினக்குரல் பத்திரிகையிலே அமைந்திருக்கின்றது.
வரிகள் மூலம் 2077 பில்லியன் ரூபாவை சேகரிக்க திட்டம், அரசின் எதிர்பார்ப்பு குறித்து மஹிந்த தெரிவிப்பு என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அந்த செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால் 2019 2077 பில்லியன் ரூபாவை வரியாக சேகரிக்க அரசாங்கம் எதிர்பார்த்திருப்பதாகவும் 2014 திரட்டிய தொகையை விட இது 2 மடங்கெனவும் எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ நேற்று தெரிவித்திருக்கிறார். அந்த பணம் யாவும் பொதுமக்களிடமிருந்து எடுக்கப்பட உள்ளது. 2015 வளர்ச்சி வீதம் 5 வீதமாக குறைவடைந்தது. 2016 4.5 வீதமாகவும் 2017 3.1 வீதமாகவும் வீழ்ச்சி கண்டதுடன் 2018 சுமார் 3 வீதமாக இருக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் கூறியிருக்கின்றார் என்று அவர் ஒரு பொருளாதார சம்பந்தமான தகவல்களின் அடிப்படையிலான கருத்தை தரவுகளை அடிப்படையாக வைத்து இலங்கை பொருளாதாரம் 2015 தன்னுடைய ஆட்சி மாற்றப்பட்டதன் பின்னர் வீழ்ச்சி அடைந்து செல்கின்றது என்பதை சித்தரிக்கும் வகையில் ஒரு தரவுகளுடன் கூடிய தகவலை நேற்று வெளியிட்டிருந்தார். அது தொடர்பான செய்தியாக இந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்று வெளியாக இருக்கக்கூடிய வீரகேசரி பத்திரிகை, மன்னிக்கவும், தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்ற நிலையிலே இன்று யாழ் குடாநாட்டிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய பிராந்திய பத்திரிகைகளான உதயன், வலம்புரி மற்றும் காலைக்கதிர் போன்ற பத்திரிகைகளுடைய பிரதான தலைப்புச் செய்திகள் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாகிருக்கிறது, மெல்ல உடைகின்றது கை மொட்டு கூட்டு, ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கி இரு தரப்பினரும் தினம் தினம் கருத்து என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. ஏற்கனவே தேசிய பத்திரிகைகளான வீரகேசரியிலும் அதே போன்று தினக்குரல் பத்திரிகையான தினக்குரலிலே ஜனாதிபதியினுடைய கருத்து தொடர்பிலும் பார்த்திருந்தோம். அந்த கட்சி மொட்டு, அதாவது பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகியவற்றுடைய கூட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற விரிசல் தொடர்பான பார்வையாக அவை அமைந்திருந்தது. அதனை அடிப்படையாக கொண்ட செய்தியாகவே உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியும் அமைந்திருக்கிறது. மெல்ல உடைகிறது கை மொட்டு கூட்டு என்று அது அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய காலைக்கதிர் பத்திரிகையினுடைய, மன்னிக்கவும், வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் இலங்கையில் நல்லிணக்கம் ஏற்படாமல் முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியாது, யாழில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க தெரிவிப்பு என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டரங்கிலே வடமாகாணத்திற்கான புதுவருட கொண்டாட்டங்கள் இடம்பெற்றிருந்தன. அதிலே பிரதம அதிதியாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்க அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தார். அதன்போது அவர் அங்கு உரையாற்றிய உரையின் அடிப்படையிலான கருத்தாகவே இலங்கையில் நல்லிணக்கம் ஏற்படாமல் முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியாது என்ற பிரதான தலைப்புச் செய்தியாக இன்று வலம்புரி பத்திரிகையில் இடம் பிடித்திருக்கிறது. அதேபோன்று காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் கோட்டாவுக்கு எதிரான வழக்கு நீதி பெறுவதற்கான முதற்படி, கலிபோர்னியாவில் மனு தாக்கல் செய்துள்ள கனேடிய தமிழரான ரோய் சமாதானம் கருத்து என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. நேற்றைய தினம் லண்டனிலே ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. ஜஸ்மின் சூக்காவினால் அந்த ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த ஊடக சந்திப்பிலே ட்ரோய் சமாதானம் என்பவரும் கலந்து கொண்டிருந்தார். இவர்தான் கலிபோர்னியாவிலே கோட்டாபாய ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கை தாக்கல் செய்திருப்பவர். 2007ஆம் ஆண்டு இலங்கை வந்தபோது அவர் கைது செய்யப்பட்டு சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டதாகவும் வற்புறுத்தலின் அடிப்படையிலே சித்திரவதைகள் ஊடாக ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் பெற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் குறித்த வழக்கிலே அவர் பதிவு செய்திருக்கின்றார், வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார். குறித்த வழக்கு தொடர்பிலே அவர் லண்டனிலே நேற்று ஜஸ்மின் சூக்காவினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடக சந்திப்பிலே கலந்து கொண்டு கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அங்கு அவர் வெளியிட்ட கருத்தின் அடிப்படையிலான செய்தியாக காலை கதிர் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பு செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பான செய்திகளை நேற்றைய ஆதவன் இணையதள செய்திகளிலும் அதே போன்று ஆதவன் தொலைக்காட்சியில் இடம்பெற்ற நிலவர நிகழ்ச்சியில் கூட நீங்கள் விரிவான பார்வையை இது தொடர்பிலே பார்த்திருப்பீர்கள். அது இன்று காலை கதிர் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய லங்காதீப சகோதரமொழி பத்திரிகையினுடைய செய்தி தொடர்பிலே எமது பார்வையை செலுத்துவோமாக இருந்தால் லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி கூட மாகந்துரை மதுஷ் தொடர்பான செய்தியாக வெளியாக இருக்கிறது. அடுத்த வாரம் அளவிலே அவர் இலங்கைக்கு கொண்டு வரப்படுவார் என்று போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருந்த கருத்தின் அடிப்படையிலான செய்தியாக அது வெளியாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. லங்காதீப பத்திரிகையை தொடர்ந்து ஆங்கில மொழி பத்திரிகையான டெய்லி மிரர் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினாலும் Madush to be brought to SL soon DSG என்று ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தியை ஒத்த செய்தியாக லங்காதீப, அதே போன்று இனிய தமிழ் பத்திரிகைகளை பார்த்த செய்தியை போன்றே மாகந்துரை மதுஷை அடுத்த வாரம் அளவிலே இலங்கைக்கு கொண்டு வருவது தொடர்பான செய்தியாகவே அந்த செய்தியும் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதை தவிர ஏற்கனவே தமிழ் பத்திரிகைகளில் பார்த்த பல செய்திகள் இங்கே மின்சார வெட்டு, அதே போன்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தொடர்பான செய்திகள் என்று பல செய்திகள் இங்கே இடம் பிடித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது டெய்லி மிரர் பத்திரிகையிலே. அடுத்ததாக இன்று வெளியாகி இருக்கக்கூடிய தேசிய தமிழ் பத்திரிகைகளிலே வெளியாகி இருக்கின்ற மலையகம் தொடர்பான செய்திகள் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் மலையகம் தொடர்பான செய்தியாக வீரகேசரி பத்திரிகையிலே வெளியாகி இருக்கின்றது. போதை ஒழிப்பு நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்குவோரே விற்பனையாளர்களாகவும் உள்ளனர் என்ற ஒரு செய்தி அங்கே அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் குறுகிய காலத்தில் அதிகளவு சம்பாதிக்க எத்தனைப்பவர்கள் போதைப்பொருள் வர்த்தகத்தை தேர்ந்தெடுக்கும் அவலம் தற்போது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் போதைப்பொருள் விற்பனையாளர்களே போதை ஒழிப்பு நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கும் துரதிருஷ்ட நிலையும் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது என்று கண்டி காட்டுப்பள்ளி இமாம் மௌலவி ரிஸ்வான் தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வடக்கிலே கிழக்கிலே கண்டுபிடிக்கப்படுகின்ற போதைப் பொருட்களுக்கும் போலீசார் ஒரு சிலருக்கும் தொடர்பிருப்பதாக குற்றச்சாட்டுக்கள் வடபகுதியிலிருந்து வெளியாகி கொண்டிருக்கின்ற சூழலிலே இங்கே கண்டி பிரதேசத்திலும் பள்ளி மௌலவி ஒருவருடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. போதைப்பொருளை கட்டுப்படுத்துவதாக சொல்லிக் கொள்பவர்களே அல்லது அது தொடர்பான நடவடிக்கை மேற்கொள்பவர்களே அந்த வியாபாரத்தில் ஈடுபடுவதாக அவர் அந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோன்று இன்னொரு செய்தி மலையக செய்திகள் பக்கத்திலே வெளியாக இருக்கின்றது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அடுத்த கட்ட நகர்வு கிராம உத்தியோகத்தர் சேவை விஸ்தரிப்பு அமைச்சர் ராதாகிருஷ்ணன் தெரிவிப்பு என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அது தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அடுத்த கட்ட நகர்வானது மலையக இளைஞர் யுவதிகளுக்கான கிராம உத்தியோகத்தர் பதவிகளை பெற்றுக் கொடுப்பதுடன் மலையக பகுதிகளில் கிராம உத்தியோகத்தர் தேவைகளை விஸ்தரிப்பதாகும் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்மை காலமாக தமிழ் முற்போக்கு கூட்டணி 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்திற்கு ஆதரவளித்ததை தொடர்ந்து மலையகம் தொடர்பான ஆக்கபூர்வமான சில சட்டமூலங்களை உருவாக்கி இருக்கின்றது, சட்டங்களை உருவாக்கி இருக்கிறது. குறிப்பாக பிரதேச சபை சட்டம், அதே போன்று பிரதேச சபைகளுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு என்று வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்ற தமிழ் முற்போக்கு கூட்டணி தொடர்ச்சியாக கிராமிய உத்தியோகத்தர்களை மலையக பிரதேசங்களிலே நியமித்து அவர்களுடைய சேவைகளை விஸ்தரிக்க உள்ளதாக ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருந்த செய்தியின் அடிப்படையிலான செய்தியாக மலையகம் தொடர்பான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய இந்திய செய்திகள் பக்கத்திலே எமது பார்வையை செலுத்தினால் தினக்குரல் பத்திரிகையினுடைய இந்திய செய்திகள் பக்கத்திலே அரசியல் நிலைப்பாட்டில் மாற்றமில்லை, தேர்தலில் எவருக்கும் ஆதரவில்லை, ரஜினி மீண்டும் கைவிரிப்பு என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், லைகா புரொடக்ஷனுடைய பிரமாண்ட தயாரிப்பிலே உருவாகின்ற தர்பார் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் நேற்று வெளியிடப்பட்டிருந்தது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்ட ரஜினிகாந்த் அவர்கள் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவிக்கின்ற போதே இந்த கருத்தை வெளியிட்டிருந்தார். குறிப்பாக இந்த தேர்தலில் எந்த ஒரு கட்சிக்கும் ஆதரவு அளிக்கவில்லை என்றும், இருந்தாலும் பாஜகவினால் வெளியிடப்பட்டுள்ள தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நதிகளை இணைப்பது தொடர்பாக தெரிவித்திருப்பது மகிழ்ச்சியான விடயம் என்றும், கடந்த பல ஆண்டுகளாக தான் வலியுறுத்தி வருகின்ற கருத்தை பாஜக தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இணைத்துக் கொண்டிருக்கின்றது. எனவே அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்றால் அதனை நடைமுறைப்படுத்துவார்கள் என்று தான் நம்புவதாக ரஜினிகாந்த் தெரிவித்திருந்தார். இது அடிப்படையான செய்தியாக இன்று மலையக பக்கத்திலே, மன்னிக்கவும், இந்திய பக்கத்திலே தினக்குரல் பத்திரிகை குறித்த செய்தியை வெளியிட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. பாஜக தேர்தல் அறிக்கை திமிர் கொண்ட குறுகிய பார்வை, ராகுல் சாடல் என்று அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலேயே இந்திய தேர்தல் களம், இந்திய நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கின்ற நிலையிலே அந்த இந்திய கட்சிகள், அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றும் இன்னொரு கட்சி மீது குற்றச்சாட்டுகளையும் தூர்வாருவதை விமர்சனங்களை முன்வைப்பதையும் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே பாஜகவுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் தொடர்பிலே ராகுல் காந்தி வெளியிட்ட கருத்தின் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக உலக செய்திகள் பக்கத்திலே எமது பார்வையை செலுத்தினால் வீரகேசரி பத்திரிகையுடைய உலக செய்திகள் பக்கத்திலே வெளியாகியிருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக வெளியாகியிருக்கிறது. இஸ்ரேலிய பொதுத் தேர்தல் ஆரம்பம், ஐந்தாவது தடவையாக பதவி வகிக்க எதிர்பார்த்துள்ள பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு, கடந்த 4 தடவை பிரதமராக பதவி வைத்து வருகின்ற பெஞ்சமின் நெத்தனியாகு ஐந்தாவது தடவையும் பதவியேற்பதற்கான பதவி வகிக்கும் நோக்கோடு தேர்தலில் போட்டியிட்டிருக்கின்றார். அது தொடர்பான வாக்குப்பதிவுகள் நேற்றைய தினம் நடைபெற்றிருந்தன. இன்னும் ஒரு சில தினங்களிலே தேர்தல் முடிவுகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையிலே அது தொடர்பான செய்தியாக இந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த செய்தி தொடர்பான விரிவான செய்தி அறிக்கையை நேற்றைய தினம் ஆதவனுடைய பிரதான செய்தி அறிக்கையிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதே போன்று இணையதள செய்திகளில் கூட, ஆதவன் இணையதள செய்திகளில் கூட அதனை நீங்கள் காணக்கூடியதாக இருந்திருக்கும். அதே போன்று உலக செய்திகள் பக்கத்திலே இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. சூடானிய தலைநகரில் பாதுகாப்பு அமைச்சு கட்டிடத்திற்கு வெளியே உக்கிர மோதல் என்று சூடானிலே ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இராணுவத்தினருக்கும் இடையிலே ஏற்பட்ட மோதல். சூடான் அரசாங்கத்திற்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் சூடானிய இராணுவத்தினருக்கும் இடையிலே ஏற்பட்ட மோதல் தொடர்பான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. இந்நிலையிலே இன்று வெளியாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய நாளிதழ்களுடைய ஆசிரியர் தலையங்கங்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றன, எவ்வாறான விடயங்களுக்கு பத்திரிகையினுடைய ஆசிரியர்கள் முக்கியத்துவம் அளித்திருக்கின்றார்கள் என்று பார்த்தால் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கமாக அமைந்திருக்கிறது. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அறிவிப்பு என்று அந்த ஆசிரியர் தலையங்கத்தினுடைய தலைப்பு அமைந்திருக்கிறது. அதாவது எதிர்வரும் காலங்களிலே ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை கட்டாயமில்லை, விரும்பினால் மாணவர்கள் பரீட்சை எழுதலாம் என்ற ஒரு அறிவிப்பு வெளியாக இருந்தது. குறிப்பாக மாணவர்களுக்கு ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சை என்பது ஒரு அழுத்தமாக அவர்களுக்கு அமைகின்றது என்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக வந்த நிலையிலே அந்த அறிவிப்பு வெளியாக இருந்த நிலையிலே அந்த ஐந்தாம் ஆண்டு புலமை பரீட்சை நீக்கப்படுவதனால் அல்லது அவசியமற்றது என்ற தீர்மானம் மேற்கொண்டிருப்பதால் ஏற்பட்டிருக்கக்கூடிய நன்மைகள், அது ஏற்படுத்திய பாதகங்களிலிருந்து மாணவர்கள் எவ்வாறு விடுதலை செய்யப்படுகின்றார்கள் போன்ற விடயங்களை சித்தரிக்கும் வகையில் வீரேசரியினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் காலை நிலை மாற்றம் வாட்டி வதைக்கும் வறட்சி என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் நாட்டின் பல மாவட்டங்களை கடும் வறட்சி வாட்டி வதைக்கிறது. 2 லட்சம் பேர் வரை மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள அதேவேளை கால்நடைகளும் குடிநீரின்றி அவதிப்படுகின்றன. மோசமான காலநிலையால் நெருக்கடிக்கு அடிக்கடி இலக்காகும் நாடுகள் என அடையாளம் காணப்பட்டவற்றில் இலங்கையும் ஒன்றாகும் என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கின்றது. இதற்கு காரணம் என்ன? இந்த வறட்சியிலிருந்து நாட்டை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், இந்த வறட்சி தொடருமானால் இலங்கையினுடைய எதிர்காலம் எவ்வாறு அமையும் போன்ற விடயங்கள் இங்கே தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கத்தில் சுட்டிக்காட்டியிருப்பதை தரவுகளோடு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்று தேசிய பத்திரிகைகளில் வெளியாகியுள்ள ஆசிரியர்களுடைய கருத்துக்களாக இருக்கின்ற நிலையில் இறுதியாக இன்று வெளியாகியுள்ள கேலி சித்திரம் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் தினக்குரல் பத்திரிகையுடைய கேலி சித்திரமாக அமைந்திருக்கின்றது. அதுவும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கேலி சித்திரமாகவே அமைந்திருக்கிறது. கோட்டாபாய ராஜபக்ஷ அதே போன்று ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர், மன்னிக்கவும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ போன்றோர் ஜனாதிபதி வேட்பாளர் தேர்தல் தொடர்பான கனவுகளோடு திட்டங்களோடு இருக்கின்ற நிலையில் சந்திரிகா அவர்களுக்கு தற்போது கலிபோர்னியாவில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு சிக்கலை இட்டு ஒரு கடக்கண்ணாலாக அவதானித்துக் கொண்டிருப்பதை, அதாவது சந்திரிகா மஹிந்த ராஜபக்ச தரப்பினருக்கு எதிர் நிலைப்பாட்டிலே இருக்கின்ற சந்திரிகா அம்மையார் தற்போது கலிபோர்னியாவிலே ஏற்பட்டிருக்கின்ற நிலையை அவதானித்துக் கொண்டிருப்பதை சித்தரிக்கும் வகையில் அந்த கேலி சித்திரம் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்று இலங்கையிலிருந்து வெளியாகிருக்கக்கூடிய முக்கிய நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்ற நிலையில் ஆதவனின் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்தும் ஆதவன் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள்.